அரசு கல்லூரியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிக்கு இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் வருகை. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோட்டம் ஒன்பது மற்றும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை இணைந்து பெரும்பாக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தியது. இந்த கலை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நடிகர் மற்றும் தயாரிப்பாளரான அருண் பாலாஜி மற்றும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான ராஜா மகேஷ் மற்றும் தலைமை சமுதாய வளர்ச்சி பிரிவு அலுவலர் நிர்மல் ராஜ் ஆகியோர் வருகை புரிந்தனர். இந்த கலை நிகழ்ச்சியில் நடனப் போட்டி, ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி என பல போட்டிகள் நடைபெற்றது. ஒவ்வொரு போட்டியிலும் முதல் நான்கு இடத்தை பிடித்த போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கலை நிகழ்ச்சியில் பெரும்பாக்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்றனர்.